சாரண சாரணியர்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கங்கள். சார் வந்து ஒரு டாபிக் சொல்லியிருக்கிறாங்க, ராஜ்ய புரஸ்கார் அப்படிங்கிறது. அதாவது சாரணர் இயக்கத்தில் எப்போ சேரலாம், எப்போ சாரணர் இயக்கத்தை விட்டு வெளியில் போகலாம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். காலையிலேயே சார் சொல்லிட்டு இருந்தாங்க, சாரணர் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார், அவர் எப்போ பிறந்தார், என்னங்கிறது அதெல்லாம். சரி, முதன் முதலாக சாரணர் இயக்கம் எந்த ஆண்டு தோன்றியது? ஓகே, 1900, சரி, ஓகே, 1907. ஓகே, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். சாரணர் இயக்கம் யாருக்கானது? நீங்க இருக்கீங்க இல்லையா, இந்த இயக்கம் யாருக்கானது? மாணவர்களுக்கா, இளைஞர்களுக்கா, வயதானவர்களுக்கா? மாணவர்களுக்கானது இல்லை, அனைவருக்குமே. குழந்தை பருவம் முதல் பெரியவர்கள் வரை, வயது முதிர்ந்தவர்களும் இந்த இயக்கத்துல இருக்க முடியும். சரி, குழந்தை பருவம் அப்படிங்கிறது 1 வயசு 2 வயசுல என்ன பண்ண முடியாது, நம்மளால நடக்கும்போது கொஞ்சம் தடுமாறி நடப்போம், சரியா? அது மாதிரி பேச்சு அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். ஆனா 3 வயசுலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஓரளவுக்கு நம்மளை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ 3 வயசுல உன்னைய கொண்டு போய் எங்க சேர்க்கிறாங்க? எங்க? பால்வாடி. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிடுறாங்க, எல்கேஜி கொண்டு போய் சேர்த்துறாங்க, சரியா? ஸோ அப்போ இந்த சாரணர் இயக்கம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா 3 வயதில் ஆரம்பிக்குது. எந்த வயசுல ஆரம்பிக்குது? 3 வயசுல ஆரம்பிக்குது. சரி, இந்த இயக்கம் எப்ப ஒருவருக்கு முடியுது அப்படின்னா அவருடைய இறப்பு. அவருடைய இறப்பு. அதுக்கு தான் சொல்லுவாங்க, once a scout always scout. உங்க ஸ்கூல்ல பல்வேறு இயக்கங்கள் இருக்கும். என்னென்ன இயக்கங்கள்லாம் உங்க ஸ்கூல்ல இருக்கு? ஜேஆர்சி, பசுமைப்படை, என்சிசி, என்எஸ்எஸ், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு இல்லையா? சரி, ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும்.
ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். என்எஸ்எஸ் அப்படின்னா சர்வீஸ், ஜேஆர்சி அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்டு, முதலுதவி ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. தேசிய பசுமை படைனா பசுமையை காப்போம். அப்போ மரம் நடணும், மரங்கள் தொடர்புடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அந்த மாதிரி நான் இருக்கும். ஆனால் இந்த சாரணர் இயக்கம் அதில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே கொண்ட ஒரு இயக்கம். என்னென்னலாம் இருக்கு இந்த சாரணர் இயக்கத்துல? நீங்க என்னென்னலாம் தெரிஞ்சிருப்பீங்க? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மேப் எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நட்சத்திரங்களை கொண்டு எப்படி வழி திசை அறிதல், நட்சத்திரங்களை கொண்டு எப்படி திசை அறிதல் சொல்லி கொடுப்பாங்க. எஸ்டிமேஷன், இங்கேருந்து ஒரு ஆறு இருக்குன்னா இது எவ்வளோ அகலமாக இருக்கும் அதை வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிறைய கயிற்று கலைகள், இப்போ நம்ம டென்ட் ஏரியாவில் பார்த்தோம், நிறைய கயிற்று கலைகள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மார்ச் பாஸ்ட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. தென் கலர் பார்ட்டி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்படி அனைத்து அமைப்புகளையும் இருக்கக்கூடிய தனித்துவமான அனைத்தையுமே நம்ம இயக்கம் கொண்டிருக்கிறது. நம்ம இயக்கத்துல எல்லா இயக்கத்தோட செயல்பாடுகளும் இருக்கு, எல்லா இயக்கத்தோட செயல்பாடுகளும் இருக்கு. ஓகே, அது அதோட நிக்கணும். சரி, 3 வயசுல நம்ம என்ன சொன்னோம்? சாரண இயக்கத்துல சேர்றோம். அந்த 3 வயசுல சேர்ந்தோடனே அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா பன்னீஸ், முயல் குட்டிகள் அப்படின்னு பேரு. என்ன பேரு? முயல் குட்டிகள். முயல் குட்டிகள் அப்படிங்கிற பிரிவுல ஆண்கள் பெண்கள் இருவருமே ஒரே பிரிவாக தான் இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்? ஸ்கவுட்டு தனியா கைடு தனியா இருக்கும் இல்லையா? அதை மாதிரி இல்லாம அந்த 3 வயது முதல் 5 வயது வரை இருக்கக்கூடிய ஆண் பெண் அவங்க 2 பேருமே முயல் குட்டிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 3 வயசுல நீ என்ன பண்ற? இந்த இயக்கத்துக்குள்ள வர்ற. ஒவ்வொரு இயக்கத்துக்கும் அதுக்குன்னு குறிக்கோள் இருக்கும். இப்ப சாரணர் இயக்கத்துக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கு. சாரணர் இயக்கத்திற்கான குறிக்கோள் என்ன? பி ப்ரிப்பேர்ட் அப்படிங்கிறது. சரியா? ஆனா நம்ம சாரணர் இயக்கத்துல இருக்கக்கூடிய 4 பிரிவுகளுக்கும் தனித்தனியான குறிக்கோள் இருக்கு. பன்னிஸ் முயல் குட்டிகளுக்கு என்ன பேர் அப்படின்னா, என்ன குறிக்கோள் அப்படின்னா கீப் ஸ்மைலிங், சந்தோஷமாயிரு, சிரிச்சிட்டே இரு. அதுதான் முயல் குட்டிகளுக்கான குறிக்கோள், மோட்டோ அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்போ 3 டு 5 முடிஞ்சிச்சு. 5 வயசு முடிஞ்சோம்.
மாவட்ட பொறுப்பாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாவட்ட சாரண பொறுப்பாளர்கள், சாரணிய பொறுப்பாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சாரி சார், சாரி பண்ணி சார்.
3 டு 5 வயசு முடிஞ்சிச்சு. அடுத்தது 5 வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? 6 வயசு. 6 வயசுல எங்கே போய் சேருவீங்க? First standard. 6 வயசுல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வர, அஞ்சாவது படிக்கிற வர பாய்ஸ்க்கு வந்து கப் செக்ஷன், கேர்ள்ஸுக்கு வந்து புல்புல், தமிழில் வந்து குருளையர், நீலப்பறவையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கும் இதுக்கான பேசிக் கற்றுக் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கான மோட்டோ என்ன அப்படின்னா, do your best. உன்னால் முடிந்ததை சரியாக செய், உன்னால் முடிந்ததை சரியாக செய், do your best அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. சரி, அதுலேயும் இதே மாதிரி நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கே என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, 6லேருந்து 10 வரை முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் 11 வயசு ஆகிடும். 11 வயசானால் எங்கே போகணும்? ஆறாவது போயிடணும். ஆறாவது போயிட்டா ஆறாவதுல என்ன பண்ணணும்? பாய்ஸாக இருந்தால் ஸ்கவுட்டு, கேர்ள்ஸாக இருந்தால் கைடு. சரி, 6லேருந்து 10வது வரை தான் நீங்கள் இந்த லெவலில் இருக்க முடியும். 10வதுக்கு மேலே போயிடுறீங்க. 10வதுக்கு மேலே போகும்போது உங்களோட ஏஜ் என்ன ஆயிரும் அப்படின்னா 15 வயசை தாண்டும். 15 வயசை தாண்டிடும். அப்போ 15 வயசுக்கு மேலே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ரோவர் ரேஞ்சர், ரோவர் ரேஞ்சர் அப்படின்னு வருது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஸ்கவுட்டோட மோட்டோ என்ன? பி ப்ரிப்பேர்ட். அப்போ ஸ்கவுட் கைடுக்கு பி ப்ரிப்பேர்ட்னு வந்தது. ரோவர் ரேஞ்சருக்கு சர்வீஸ். ரோவர் ரேஞ்சருக்கு என்ன? சர்வீஸ் அப்படிங்கிற அளவில் அடுத்தது போகுது. சரி, இந்த ரோவர் ரேஞ்சர் அப்படிங்கிறது எது வரை போகும்? 25 வயசு வரை போகும். எத்தனை வயசு வரை போகும்? 25 வயசு வரை போகும். சரி, அந்த 25 வயசுக்குள்ளேயே நாம் என்ன பண்ணலாம்? 18 வயசு முடிஞ்சதுன்னா சாரண ஆசிரியராகவோ அல்லது குருளையர் பிரிவு தலைவராகவோ ரோவர் பிரிவு தலைவராகவோ நாம பணியாற்ற முடியும். சரி, இப்படியே பணியாற்றிட்டே வர்றோம். பணியாற்றும் போது அடுத்தடுத்த லெவல் வருது. அதை பற்றி அடுத்தது பேசுவோம். Cubs and Bulbul. Cubs and Bulbul அப்படிங்கிறது எந்த ஸ்டேஜில் வரும்னு சொன்னா first standard to fifth standard. First ஸ்டாண்டர்டில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் அவன் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது 2 அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று சதுர்த்த சரண் அல்லது ஹீராக் பங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்கவுட்டில் இருக்கக்கூடிய ராஜ்ய புரஸ்கார் அவார்டுக்கு ஈக்குவலானது.
அதுக்கு அடுத்தது கோல்டன் ஆரோ. கோல்டன் ஆரோ அப்படிங்கிறது இது வந்து cubs and Bulbul, cubs and Bulbul. சரி, ஓகே, அதை ஸ்டேஜ் நம்ம தாண்டி வந்தாச்சு. நம்ம வந்து ஸ்கவுட் கைடில் இருக்கோம். இப்போ ஸ்கவுட் கைடில் இருக்கும்போது என்னென்ன அவார்ட்ஸ் இருக்குது, ஏன் ஸ்கவுட் கைடில் இருக்கணும்? நம்பர் 1, ஸ்கவுட் கைடில் இருந்தீங்க அப்படின்னா அரசு துறையில் வேலை வாய்ப்புல முன்னுரிமை கிடைக்கும். அரசு துறை வேலை வாய்ப்புல முன்னுரிமை கிடைக்கும். நம்பர் 2, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு பணியிலையும் 20% சாரணர் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ரயில்வேல ஒவ்வொரு ஜாப் வேகன்சிலையும் 20%, 10 பேர் எடுக்க போறாங்கன்னா 2 பேர் கண்டிப்பாக ஸ்கவுட் அண்ட் கைட் தான். அதே ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல 100% சில பணிகள் வந்து ஸ்கவுட் அண்ட் கைட் மட்டும்தான் அப்படின்னு இருக்கு. சரியா? ஸோ இது வேலை வாய்ப்புக்கு போகக்கூடியதாக இருக்கும். அதுக்கடுத்தது இதில் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்தையுமே நீங்கள் சரியாக புரிந்து செயல்பட்டீர்கள் என்றால் உன்னை விட ஒரு சிறந்த குடிமகனாக யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய இதில் இருக்குது, எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் இதெல்லாம் இருக்கட்டும். இதில் வந்து 2 அவார்டு முக்கியமான அவார்ட்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, ஒன்று ராஜ்ய புரஸ்கார், இன்னொன்று ராஷ்டிரபதி. ராஜ்ய புரஸ்கார் அப்படிங்கிறது மாநில ஆளுநர் அவர்கள் கொடுக்கக்கூடியது. தமிழ் எப்படி சொல்றாங்க அப்படின்னா மாநில விருதுன்னு சொல்றாங்க. மாநில விருது நம்ம கவர்னர் வந்து சைன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சான்றிதழ், அதை பெறலாம். அடுத்தது அடுத்த லெவல்ல பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரிடமிருந்து பெறக்கூடிய விருது, குடியரசுத் தலைவரிடமிருந்து பெறக்கூடிய விருது, இது ரெண்டும் இருக்குது. சரி, இந்த ஆளுநர் விருது வாங்கணும்னா என்ன பண்ணணும்? ஆறாவதுல ஸ்கவுட்ல ஜாயின் பண்ணணும். ஆறாவதுலேருந்து பார்த்தீங்கன்னா பிரவேஷ், பிரதம் சோபான், திவித்திய சோபான், திருத்திய சோபான், இப்படி ஒரு 4 ஸ்டேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் அஞ்சாவது ஸ்டேஜ் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ராஜ்ய புரஸ்கார் வருவீங்க. அப்போதைக்கு உங்களுடைய வயசு எத்தனை இருக்கணும் அப்படின்னா 12.5, அதை தாண்டி வரணும். 12.5 தாண்டி வரணும். சரி, அப்படி வருது அப்படின்னா நீங்கள் இந்த 4 ஸ்டேஜில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா சாரணர் இயக்கத்தை பற்றிய அடிப்படை அறிவை தெரிந்திருப்பீர்கள். சாரணர் இயக்கம் என்றால் என்ன, அதை யார் உருவாக்குனாரு, அதோட ஹிஸ்ட்ரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் சார் சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? Law, premise, prayer song, flag song, national anthem, sign, salute, motto, basic knots, basic first aid, இதை மாதிரி எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ராஜ்ய புரஸ்காருக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து அட்வான்ஸ் லெவல்லையும் இருக்குது. பேசிக்கு ஓரளவு தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? ராஜ்ய புரஸ்காருக்கு அப்ளை பண்ணலாம். சரி, இந்த விருதுக்கு அப்ளிகேஷன் எப்போ கொடுப்பாங்க? ஒவ்வொரு வருஷமும் இந்த விருதுக்கான அப்ளிகேஷன் மே மாதம், ஏப்ரல் அல்லது மேல வெளியிடுவாங்க. ஜூலை மாதம் ராஜ்ய புரஸ்கார அவார்டுக்கான தேர்வு முகாம் நடத்தணும். இது வந்து ஏற்கனவே இருந்த விதிமுறை. அது இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் அதில் சில தளர்வுகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த தடவை ராஜ்ய புரஸ்கார் நடத்தணும்னு விரும்புகிறவங்க ஏப்ரலுக்குள்ள நடத்தி முடிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரலுக்குள்ள நடத்தி முடிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்போ நடத்த வேண்டியது? 2024 ஜூலையில் நடத்த வேண்டியது. எது வரை டைம் கொடுத்துருக்குறாங்க? 2025 ஏப்ரல் வரை. அப்போ இந்த வருஷமும் உங்கள் மாவட்டத்திற்கு இதுவரை நீங்கள் விண்ணப்பிக்காம இருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கான விண்ணப்ப படிவம் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியது எல்லாமே மாவட்ட பொறுப்பாளர்கள் உங்களுக்கு என்னங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதை விண்ணப்பிங்க, நல்ல வாய்ப்பு, அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். 9வது படிக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அப்ளை பண்ணலாம். எல்லாருக்குமே அந்த விருது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறது உங்கள் மாஸ்டர்ஸு என்னென்னங்கிறது சொல்லிடுவாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னாக்க, நம்ம சாரணர் இயக்கத்தில் செயல்படுத்தக்கூடிய அனைத்தையுமே ரெக்கார்டாக எழுதணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட 104 வகையான ப்ரொஃபஷன்சி பேட்சஸ், சிறப்பு தகுதிக்கான் சின்னங்கள் இருக்குது. அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு துறை சார்ந்ததாகவே இருக்கும். ஃபார்மர்னு ஒரு பேட்ச் இருக்கு. அந்த ஃபார்மருங்கிற பேட்சை ஒரு பையன் எடுத்து செயல்படுத்த போகிறான் அப்படின்னா, ஒரு வயல்ல எப்படி உழுவுறது, அதுக்கப்புறம் எப்படி நெல் தெளிக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி தண்ணி பாய்ச்சுறது, அப்புறம் எப்படி களை எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன வகையான உரங்கள் கொடுக்கறது, அதை எப்படி அறுவடை பண்ணுறது, அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகுமா? ஒரு மாசம்? குறைந்தது 3 அல்லது 4 மாதங்கள் ஆகும். 3 அல்லது 4 மாதங்கள். இது எல்லாமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஃபார்மருங்கிற பேட்சை நீ எடுக்கிற அப்படின்னா அதுல நீ என்னென்னலாம் பண்றியோ அதை அப்படியே எழுதினா போதும். ரைட், வேலை முடிஞ்சிச்சு. சரி, குக்குன்னு ஒரு பேட்ச் இருக்குது, அதை எடுக்க போற. அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 பேருக்கு எப்படி சமைக்கிறது, அந்த 5 பேருக்கு சமைக்கணும்னா என்னென்ன தேவைப்படும், கைட்விங் தெரியுமே, 5 பேருக்கு காலை உணவு சமைக்கணும்னு வச்சுக்க, என்னென்ன கொடுக்கலாம் சொல்லுங்க? ஆ, டீ ஸ்நாக்ஸ் விட்டுருங்க. காலை உணவு என்ன தயார் பண்ணலாம்? இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல், ஏதோ ஒன்று. சரி, அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்துப்போம். தோசை. சரி, ஏதோ ஒன்று வச்சுப்போம், இட்லியோ தோசையோ வச்சுப்போம். இப்போ இட்லி தோசை வேணும், 5 பேருக்கு வேணும்னா என்னென்ன தேவைப்படும் பொருட்கள்? மாவு, மாவு நேரடியாக வந்துருமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? அரிசி வேணும், உளுந்து, உப்பு, வெந்தயம், தண்ணி. ஓகே, இது வேணும், இது பேசிக். சரியா? அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும்? முதல்ல ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் அரைக்கணும், அதுக்கப்புறம் அதை புளிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? தயார் செய்யணும். சரியா? இப்போ 5 பேருக்கு எத்தனை கிலோ அரிசி தேவைப்படும்? 5 பேருக்கு எத்தனை கிலோ அரிசி தேவைப்படும்? ஒரு 2 கிலோன்னு வச்சுக்கிறியா? ஓகே, 2 கிலோலாம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அது உங்கள் எஸ்டிமேட் வச்சுங்க. எவ்வளோ உளுந்து தேவைப்படும், எவ்வளோ உப்பு தேவைப்படும், எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இது எல்லாமே அப்படின்னு எழுதிட்டு வந்தீங்கன்னா போதும். அதை முடிச்சு உங்களுக்கு பேட்ரோல் வைஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் ஸ்கூலில் எப்படி அந்த குக்குக்கான பேட்ச்க்கான எக்ஸாம் நடக்கும்போது அதை செஞ்சு காமிச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பேட்ச் கொடுப்பாங்க. அந்த பேட்சை வாங்கி ஸ்கவுட்டை என்ன பண்ணுவேன், ஷர்ட்டில் பின் பண்ணிப்பேன். ஷர்ட்டில் என்ன பண்ணிடுவேன், பின் பண்ணிடுவேன். அந்த பேட்ச் இருந்ததுனாவே என்ன பண்ணிடுவாங்க, ஓ இந்த பையனுக்கு வந்து குக் பேட்ச் தெரியும், அப்போ சமையல் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நாம் என்ன செய்கிறோமோ அதை மட்டும் எழுதினாவே போதும். இதுக்கு ரெக்கார்ட்ஸ்க்கு என்ன பண்ண வேண்டியதில்லை, மற்றவங்களை நாம சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னீங்க குக்கு 5 பேருக்கு சமைக்கணும்னா என்ன பண்ண போற? இன்னைக்கு வந்து காலையில் நான் என்ன பண்ண போகிறேன், தோசை சுட போகிறேன். அப்போ தோசைக்கு என்ன தேவை? அரிசி இத்தனை கிலோ, உளுந்து இத்தனை கிலோ, இது எல்லாத்தையும் போடுறேன், இதை தயார் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், தோசை சுடுறோம். அதுக்கு சைடிஷு, சட்னிக்கு என்ன வேணும், வெங்காயம், என்ன சட்னி வைக்க போகிற, அது எல்லாமே. ஸோ இது எல்லாமே நீ எழுதுனீன்னா அதுதான்மா ரெக்கார்ட். இதே மாதிரி எத்தனை ரெக்கார்ட்ஸ் எழுதணும் ராஜ்ய புரஸ்காருக்கு? 104 கிடையாது, 104 மொத்தமாக இருக்கு. நம்ம 11 ரெக்கார்ட்ஸ் எழுதுனா போதும். எத்தனை எழுதுனா போதும்? 11 ரெக்கார்ட்ஸ் எழுதுனா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு நாள் நைட் ஹைக் போகலாம், இல்லை டே ஹைக் போகலாம், இல்லை சைக்கிளிங் போகலாம். இதே மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஈவெண்ட்ஸை பற்றியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாவட்ட பொறுப்பாளர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறை இங்கே இருக்கக்கூடிய 9வது படிக்கக்கூடிய அனைவரும் ராஜ்ய புரஸ்கார் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனை மாவட்டம் பயன்படுத்தி கொண்டு சிறப்படைய வேண்டுமாய் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.